ஹர ஹர மகாதேவ் கி.
குமா, எப்பவுமே சந்தோஷமா ஜாலியா இருக்கணும். அதுக்கு ஏதாவது ஐடியா சொல்ல.
அதை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது பட்டு. சீக்கிரமா கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா, அதனாலதான் எனக்கு அதை பத்தி சுத்தமா ஐடியாவே இல்ல. உன் தம்பி கிட்ட வேணா கேட்டு பாரு, அவன் இன்னும் கல்யாணம் பண்ணல, கரெக்டா சொல்லுவான்.
நான் பெத்த மேனே சாப்பிட்ற வேமா, டிவியை பார்க்காதடா.
அப்பா சும்மா திட்டிக்கிட்டே இருக்காதப்பா. என்ன வேகமா சாப்பிடுறது பிரியாணியா வாங்கி கொடுத்துருக்க? வெறும் சோறு தானே சாப்பிடுறேன், நான் மெதுவா தான் சாப்பிடுவேன், வெயிட் பண்ணு.
என்னடி புள்ள பெத்திருக்க?
ஆம்பளை பிள்ளை பெத்திருக்கேன். விதை ஒண்ணு போட்டா செடி ஒண்ணா முளைக்கும், அனுபவிங்க.
இன்னைக்கு வேற எனக்கும் அவளுக்கும் கல்யாண நாள். சரி வரட்டும், விஷ் பண்ணிடலாம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுமாம்பா.
அப்படியா? போனா கல்யாண நாளுக்கு இன்னும் நான் விஷ் பண்ணவே இல்ல. கை கொடு.
நீ என்னைக்கு தான் விஷ் பண்ணிருக்க?
கை கொடுப்பா. என்னைய கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை நாசமாக்குனதுக்கு ரொம்ப நன்றி. Happy wedding anniversary.
Sambar ஆப்பு எனக்கு.
தோசையும் கேன்சல் பண்ணு.
பாப்பா பாப்பா, எனக்கு ஒரு ஆசைடா.
ம், என்னடி தங்கம்?
நிறைவேத்துவியா?
நீ கேட்டு எத்தனை நான் நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்லியிருக்கேனா? சொல்லு.
கல்யாணமான புதுசுல நான் ஃப்ரிட்ஜு கிட்ட தூக்கிட்டு போவல, நான் தண்ணி எடுத்து குடிப்பேன்ல.
ஆமா, அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு காலம் இல்ல அதெல்லாம்.
அதே மாதிரி தூக்கிட்டு போடா, நான் ஃப்ரிட்ஜ்ல இருந்து தண்ணி எடுத்து குடிக்கணும். என்னடா என்ன தூக்க போறியா?
ஆ, போய் ஃப்ரிட்ஜை இங்க தூக்கிட்டு வந்துடுறேன், நீ எடுத்து குடிச்சுக்கோ.
பிரகன் பிரகன் பிரகன்,
எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
ஏத்து தக்கா யார்கிட்டயோ சேட் பண்ணிருக்காங்க போல. அவன் புருஷன் அதை கண்டுபிடிச்சு போட்டு அடிச்சிட்டு இருக்கான்.
ஆமா, அதுக்கு எதுக்கு ஏன் போன் எடுத்து நோண்டிட்டு இருக்க?
அதுவா, நீயா இருக்குமோன்னு செக் பண்ண. அது நீ இல்ல. ஏன் பிரகன் அப்படி பண்ணுவானா?
எதுக்குடி கையில இவ்வளவு பெரிய பேட்டு?
நீயா இருந்தா யூஸ் ஆயிருக்கும்ல, அதுக்குதான்.
ஏ புட்டு, எங்க போற?
எங்க போனாலும் கூடயே வரணும். கடை வரைக்கும் போயிட்டு வரேன்டா பாப்பா.
இரு, நானும் வரேன். சப்பல் தொட்டு வரேன். இவனுக்கு இதே வேலையா போச்சு. எப்ப பாரு என்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுவான். போற காரியம் நல்லாவே நடக்க கூடாது. டயர் பஞ்சர் ஆயிரணும், பிரேக்கே பிடிக்க கூடாது அவனுக்குலாம். எவ்வளவு வச்சிருக்கான்னு வேற தெரியல, எவ்வளவு மீட் பண்ண போறான்னு தெரியல.
புட்டு போலாமா?
ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் காசு கொடுத்து வச்சிருக்கோம். டேய் கனவா, ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் காசு கொடுத்து வச்சிருக்க.
சொல்லு மனைவி.
நான் ஒரு நூறு ரூபாய் கேட்டா குடுப்பியா நீ?
அவங்க ஏதாவது அவசரம்னு வாங்கியிருப்பாங்கடி, கண்டிப்பா கொடுத்துருவாங்க.
ஆமா, பெரிய அவசரம். இந்த டைரியில எல்லா டீடைல்ஸும் இருக்கு. உடனே ஃபோன் பண்ணி ஒவ்வொருத்தர்ட்டையும் காசு கேளு.
எல்லாருக்குமா கால் பண்ணி கேட்கணும்?
ஆமா.
ஹலோ மச்சான்.
என்ன மச்சான் ரொம்ப பாசமா நல்லா நறுக்குன்னு கேளு.
டேய் மானம் கெட்டவனே,
சோத்துல உப்பு போட்டு திங்கிறானான்னு கேளு. கேளுடா.
சோத்துல உப்பு போட்டு தானே தின்ற, காசை எப்படா தருவ? அக்கா கிட்ட கேட்டு சொல்லணுமா?
என்ன அக்கா பெரிய எலிசபெத் ராணியாவ? உடனே கான்ஃபரன்ஸ் போட சொல்லு, பேசுவோம்.
எதுக்கு கான்ஃபரன்ஸ்? இந்த பேசு.
நானா?
உன் தம்பியோட அக்கா நீ தானே, நீ தான் பேசணும்.
என் தம்பியா?
ஆமா, லிஸ்ட்ல மொத ஆளே உன் தம்பி தான்.
ஹலோ தம்பி, அக்கா பேசுறேன்பா. அது சும்மா மாமா உங்ககிட்ட விளாண்டாருடா தம்பி. நம்ம மாமா, நம்ம மாமாக்கு காசு ஏன் திருப்பி கொடுத்துக்கிட்டு?
ஊருக்கெல்லாம் ஒரு நியாயம், இவங்க அண்ணன் தம்பினா அது ஒரு தனி நியாயமா?
டேய், நீ அந்த வண்டியில போடா, நான் இவன் கூட போறேன்.
ஏன்?
எனக்கு இவன் கூட போக தான் பிடிச்சிருக்கு.
கேட்டியா மச்சான், உன் கூட வரதா பிடிச்சிருக்கான். ம்.
விஷ்ணு, எனக்கு மத்தவங்க கிட்ட கேட்க அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. பீரியட்ஸ் ஆகுற மாதிரி இருக்கு. நாப்கின் வாங்கிட்டு வரியா?
ஆ சரி, வாங்கின்னு வரேன்.
எங்கடா போற?
சித்ரா நாப்கின் கேட்டா அதான் கடை தேடுறேன். உன்கிட்ட இருக்கா?
பாத்தியா, ஒரு பொண்ணு என்கிட்ட கூட கேட்கல, உன்கிட்ட கேட்டிருக்கானா? எவ்வளவு கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணிருக்கா பாரு. ம்.
சித்ரா, நான் உன்னை லவ் பண்றேன்.
எனக்கு உன்ன மாதிரி பையனை பிடிக்காதுடா.
அப்ப எந்த மாதிரி பையனை பிடிக்கும்?
தோ விஷ்ணு மாதிரி இருக்க பையனை தான் பிடிக்கும்.
மச்சான், அவ குடுக்குற சிக்னல் வச்சு சொல்ற, கண்டிப்பா அவ உன்னதான் லவ் பண்றா.
அப்ப லவ் சொல்லிட்டா?
சொல்லிடு.
அப்ப இங்கேயே வெயிட் பண்ண, நான் போய் சொல்லிட்டு வரேன். சித்ரா, நான் உன்னை லவ் பண்றேன்.
லவ்வா? டேய், நான் அந்த மாதிரி உன்னை பார்க்கவே இல்லையேடா. அது மட்டும் இல்லாம நான் வேற ஒரு பையனை லவ் பண்றேன்.
ஆ
டனா டனனா டனா நா நா நா.
அப்ப எதுக்குடி லவ் பண்ற மாதிரி சிக்னல் தரீங்க?
என்ன பாட்டி? ஓ பசிக்குதா? இருங்க, எங்க அத்தை கிட்ட போய் நான் சொல்லிட்டு வரேன். அத்தை, ஒரு வயசான பாட்டி காசு கேக்குறாங்க.
இந்தாங்க இருபது ரூபா இருக்குமா, எடுத்துட்டு போய் குடு.
பாட்டி, எங்க அத்தை உங்களை உழைச்சி சாப்பிட சொல்றாங்க.
எனக்கு வயசாயிடுச்சுமா, முடியலம்மா.
இததான் அவங்க கிட்ட சொன்னேன். அவங்க வயசானாலும் உழைச்சுதான் சாப்பிடணும்னு சொல்றாங்க.
பத்து ரூபா போட துப்பு இல்லை. எப்படி உன் மாமியாரு? பேருக்கு தான் நான் பிச்சைக்காரி, நஜத்துல சூனியக்காரி. உன் மாமியார நான் என்ன பண்றேன் பாரு.
என் மாமியார்லாம் உன்னை விட பெரிய சூனியக்காரி. நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
பார்க்க தானே போற.
ஏ பாட்டி நில்லு, என் மாமியார் நீ பார்த்ததே இல்ல, நீ எப்படி சூனியம் வைப்ப? இதான் என் மாமியாரு, பாத்துக்கோ.
ஏழு மணிக்கு எலுமிச்சம்பழத்தை உருட்டி விடுறான்.
மேடம், ப ப பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போனோம்? ப்ரோ ப ப
பாரா?
ப ப ப ப ப ப ப
ஆ, பால் கடை தானே?
ப ப ப ப.
இரு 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 ப்ரோ, நீங்க சொல்லுங்க. ப்ரோ, நீங்களாவது கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களா ப்ரோ.
ப ப
ஆ, எனக்கு புரிஞ்சு போச்சு. பஸ் ஸ்டாண்டு தானே? வாங்க நான் காட்டுறேன். இப்படியே ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு ரைட்டு, ஆ லெஃப்ட் எடுத்து நேரா போங்க, பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். ப்ரோ, உன் பஸ் ஸ்டாண்ட் தானே போனோம், ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு ரைட் எடு, வந்துடும். ஆன்ட்டி, உங்ககிட்ட தானே முதல்ல அட்ரஸ் கேட்டாங்க, நீங்களே சொல்லியிருக்கலாமே.
எனக்கு.